ஏண்டா இப்படி இருக்கிற சமயத்துல இந்த மேடைக்கு கீழே போனா தான் நீ சொன்ன ஊரு.
ஓ, இளமங்கலம்.
ஆமா, இது மேடைக்கு மேல நாம வைக்கிறதா பேரு.
ஓ, நம்ம பேர் என்னது இப்ப?
கோட்டை.
சத்தியபுரி நாடு.
பாத்தியா, அப்பயே அந்த செக்ஸ் மாத்திரை ரவை போட்டு
ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா, முடியாம இருக்கிறா, முடியாம இருக்கிறா.
அந்த மாத்திரம் இல்ல,
அவங்க அம்மா கொடுத்த அந்த மருந்து ரவை எடுத்துன்னு வந்தியா இல்லையா?
நான் வந்தேன்.
அந்த 12 மணிக்கு ஆனா அவனுக்கு பைத்தியம் பிடிக்கும். நாங்க அந்த நேரத்துல வச்சு அமுக்கணும். அதை
ஆடு
ஆடு இப்பதான் சனி கிளம்புது.
யாரா என்ன பார்த்தா ஆடு மாதிரி ஆகுது, உன்னை பார்த்தா மென்டல் மாதிரி இருக்குது.
நீ ரவை இது பண்ணி விட்டாங்க. என்ன பார்த்தா என்ன இது மாதிரி இருக்குது? அட வர
ஐயோ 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 ஐயோ,
சும்மா சும்மா அடிக்க கூடாது.
என்னடா என்ன வார்த்தை கோலியா?
என்னடா வாடா சொல்லாண்டா,
என்னடா யாரா?
விட்றா வாடா.
நீ தான் கேளாண்டா. எப்படி எனக்கே தேட்ட நிக்கிறாமா? பேசாண்டா கேள கேட்காதடா.
நான் பேசுறேன் கேட்க.
ஏன்டா நீ
நான் சொல்றது கேட்க லூசாவா?
ஏய் ஏய்
அட தாக்கா அடிச்சு கொட்டிக்காதீங்கடா.
அவன் மாதிரி அச்சுங்கிறான், அச்சுங்கட்டு உள்ள
ஏய், இருடா,
கேளாண்டா, நீ தான் கேளாண்டா.
வாங்குற வாங்கி நிக்க மாட்டியா?
நீ இருடா,
நான் சொல்றதை அவன் கேட்க மாட்டான்.
தேவடியா பையன் மாதிரி நிக்கிறானடா.
அம்மா கோவப்படாதீங்கடா.
உன் பொண்ணு நீ தேவடியா பையன் தான் அடிக்கிறாடா.
நான் சொல்றதை அவன் கேட்பானா?
யார்
நான் சொல்றது அவன் கேட்பான்.
ஏன்னா அவன் பொண்டாட்டி கூட அவன் லூசுன்றியா ஏய், என்னடா
ஏய் ஏய் இருடா,
இரு, பேசு.
என்னடா கோவப்படுறாங்க?
நம்மளோட பெரிய பையன்.
இதுதான் சத்தியபுரி நாடு.
சரி இருக்கட்டும் விடு.
பேசி கொஞ்ச நேரம்.
சைலண்ட் சைலண்ட், சத்தம் போடாதீங்க. சைலண்ட். ஐயா பேச போறார். சைலண்ட்.
இதுதான் சத்தியபுரி நாடு.
சைலண்ட். எப்படியா கம்முன்னு
ஒரு 5 நிமிஷம்.
கம்முன்னு இருங்கம்மா, ஐயா பேச போறாரு. அப்புறம் கோச்சிங்கன்னு நீ இது மாதிரி கத்தி கத்தி பேசாத, கத்தி கத்தி பேசாத.
இரு இரு இரு. ஏண்டா யாரு போட்டா?
கொட்டை மேல ஏறிக்கும். அப்புறம் மேல ஏறிச்சுன்னா யாரு பிடிச்சி?
ஏண்டா ஒரு இடமாக்கா ஒரு கத்தி கிடக்குறான் சொல்லிட்டு
அதிகமா காலை விரிச்சு நடக்காத.
நாடகத்தை எத்தனை மணிக்கு?
ஏண்டா சைலண்ட் சொல்லி சொல்றேன்.
4 மணிக்கு கொண்டாடுவீங்களா?
ஆமாங்க.
விளையாடிட்டு
சைலண்ட். அது ஓடுது. ஏன்டா அதை ஏன்டா டேய்?
இப்ப சொல்லிட்டா இதுதான் சத்தியபுரி.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், சத்தம் போடாதீங்க. சைலண்ட். அங்க பாரு, பிஸ்கட் பாக்கெட் அவனை திருடுறான். இருடா இருடா.
ஓய் ஓய்
ஐ அப்படியே அப்படியே அப்படியே.
இல்ல
அவனை ஒண்ணு டார்ச்சர்.
நீ பேசு, நீ பேசு, பேசு.
இப்ப சொல்லலாமா?
சைலண்ட்.
இதுதான் சத்தியபுரி நாடு.
அந்த குழந்தை தொடையில் தான் அவன் மண்ணை வச்சு திருவான். பின்ன பாரு, அவன் மட்டும் கத்திங்க நடக்கிறான், அது மட்டும் அங்க கத்திங்க நடக்குது. நீ பேசுறா. சைலன்ஸ்ரா. பேசுறா பேசுறா.
வாங்கி கூட.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
இரு இரு.
பேசாதீங்க பேசாதீங்க. லைட் அடிக்காத அவனுக்கு, கண்ணு கூசு, லைட் அடிக்காத.
ஏன்னா எங்க பாரு முருகனா.
ஆமா, பேசு பேசு
பேசு.
பேசலாமா?
பேசு பேசி சொல்றா. தேவடியா பையா
கோவப்படாத, பேசு பேசு.
இப்ப பேசுடா.
பேசுறா.
இதெல்லாம் சத்தியம்.
இரு இரு இரு.
இருங்க, கோவப்படாத. அவர் பேச டைம் வா. பேசு.
அவனுக்கு தெரியுதா?
மரியாதை இருக்கு எப்ப இருந்தாலும்.
ஒரு மரியாதை என்ன தெரியுதா உனக்கு?
ஆமாண்டா ஆமாண்டா.
அவன் மரியாதையான ஆளு.
அவனுக்கு தெரியாதா?
என்னடா
அவனுக்கு தெரியாதுங்க.
ஆ
இதுதான் சத்தியபுரி நாடு.
ஆமா ஆமா, இரு. நல்லா கேட்டு.
உன் அத்தை கோட்டாம்பளை எனக்கு.
அப்புறம் பாரு. ஏன்னா டீ அது
சும்மா கூப்பிட்டாங்கண்ணா. நாடகமே ஆரம்பிக்கணும், உனக்கு டீ ஏ பையா வாடா.
நீ சொல்லு சொல்லு.
அப்படி இதுதான் சத்தியபுரி நாடு.
ம் இருக்கட்டும், வச்சுக்க.
நான் யார் தெரியுமா? என்னத்த வச்சுக்க?
நீ யாரு?
சத்தியபுரி நாடு இது.
நீ யாரு?
இது சத்தியபுரி நாடு.
இருக்கட்டும்.
நான் யாரு?
யாரு?
இந்நாட்டை வச்சார்
ரொம்ப புடிச்சின்னு திருவாதே, கை அழிச்சிக்க போகுது.
யார் அரசுடா பையா?
பேரரசு.
ஆமாண்டா பையா. பையா டேய், என் நாட்டை நான் எப்படி வந்து அடைஞ்சேன் தெரியுமா பையா?
எப்படிங்க?
இந்த நாட்டுக்கு அதாவது கிழக்கே உள்ள, அதாவது அயல் நாடு, அந்த நாட்டிலே கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து, எப்படியா
கிழக்கே உள்ள, பிறந்து கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து,
கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து வாழ வழி இல்லாம குடிக்க கஞ்சி இல்லாம கானகத்து வழியாக ஓடி வந்தேன்.
ஆமா, புறம்போக்கு மாரி கிடந்தான்.
அப்படி ஓடி வரும் தருவாயிலே
அப்படியே
புறம்போக்கு இல்ல, கிராஸ் கலப்பா.
ஏய், புறம்போக்குன்னு தப்பா பேசாத.
அந்த இங்கிலீஷ்ல சொல்லு, கிராஸ்.
நான் புறம்போகன்றது வெளியே சொல்லாதடா.
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லாத.
கலப்புக்கு பிறந்திருக்கிறாரு, கிராஸ் ஒரிஜினல் கிடையாது.
ஏய்,
ஐ கண்ணை தள்ளி மாறா.
புறம்போக்குன்னா அவ்வளவு கேவலமா நினைச்சுக்க கூடாது. என்ன அதுதான் பெரிய விஷயம் தெரியுமா?
நான் எம்மா சொத்துக்கு சொந்தக்காரன் சொல்றான்.
ஊர்ல புறம்போக்குல இருக்கிறாங்கன்னா அவ்வளவு சாதாரணமா நினைச்சுக்காத. ஐயா எத்தனை வீட்டு பங்காளி தெரியுமா? சும்மா தலையை வெட்டி பார்த்தா கூட 100 வீட்டு பங்காளி ஐயா.
தலை வெட்டி பார்த்தா 100 விட்டு மகளையா?
100 வீட்டு பங்காளிடா பையா. இவர் செத்தாருன்னா 100 வீட்டு பேர் வந்து இவருக்கு தலை கட்டணும்.
எப்படியா ஏடா?
அந்த மாதிரி ஒரு பங்காளிங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல இருக்கிற எங்கன்னா நடுவுல வீடு கட்டியிருந்தா சைலண்ட்.
ஏய் எப்படியா 100 பங்காளி சொன்னியா?
100 வீட்டு பங்காளி சும்மா கிடையாது.
என்ன தகவல்?
ஐயா ஊரு உள்ள இருந்தா எங்க வரி கேட்பாங்களான்னு சொல்லிட்டு புறம்போக்குல குடும்பம் இருக்குதாரு தெரியுமா?
நீ சொல்லாட்ட சொல்லாட்ட ஒண்ணு அதான்டா.
ஆமாங்க, தெரியும் எனக்கு, பார்த்தேன் நானு.
ஏடா ஐயா, அப்படி ஓடி வரும் தருவாயிலே என் நாட்டா அதாவது மன்னர் இருக்கின்றாரு. யாரு?
யாரு?
சத்தியசீலன்.
சத்தியசீலன்.
கானகத்திற்கு வேட்டையாட வந்தார் ஐயா. அப்படி வேட்டையாட வரும் தருவாயிலே அந்த இடத்தில் ஒரு சிங்கமாக பட்ட துரத்தி வந்தது. உடனே பாய்ந்தேன் புலிபோல்
புலி போல்.
சிங்கத்தை அடித்தேன் உதைத்தேன்
துரத்தினேன்.
ஆஹா,
அதிலிருந்து என் வீரத்தை பாராட்டி என் நாட்டு அமைச்சராக எனக்கு முடிச்சுள்ளிருக்கின்றார்.
முடிச்சூடி இருக்கிறார்கள்.
ஆமாடா பையா,
என்னை ஆட்டுவாருண்டோ அசைப்பாருண்டோ.
உன்னை யாரும் ஆட்ட முடியாது, நீயே தான் ஆட்டிக்கலாம்.
ஏண்டா
இது வரையிலும் என் நாட்டிற்கு விசுவாசமா தான் இருக்கிறான்.
ஆமாங்க, இது வரைக்கும் விசுவாச வீட்டுல இருக்கிறான்.
எப்படியா விசுவாசமா தான் இருக்கிறான். ஆனா நீண்ட நாட்களாக எனக்கு மனதில் ஒரு ஆசை.
என்ன ஆசை?
என்ன தெரியுமா? இந்த சத்தியபுரி நாட்டை நானும் அரசாட்சி செய்ய வேண்டும்
ஓ, நீங்க அரசாட்சி செய்ய வேண்டும் என்று.
அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது.
ஆமாங்க.
ஆனா அது மனசுல தான் இருக்குது.
நீங்க அரசாட்சி செஞ்சா நான் தான் தலைப்பேதியாரு.
என்னது?
நான் தலைப்பேதியாரு.
தளபதி
அதான் அதான்.
நீ மந்திரியா?
ஆமா,
நீ மந்திரியோ என்ன கையை தூக்குடா, கை புற கையை டேய், அப்படி அரசாட்சி செய்ய வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை.
ஏன்டா இப்படி பண்றீங்க டேய்? ஆமாங்க.
என்றும் இல்லாமல் மன்னரை பார்க்க வேண்டும். ஒரு வார்த்தை.
ம்.
ஓடியா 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 ஓடியா.
ராஜா.
மாதா மீனாட்சி சரணம் சரணம்.
வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதிகா சுடராய் கூடல் விளக்காய் எங்கும் இருந்திருக்கும் ஆண்டவன் எம்பெருமான் அனைவருமே காத்து ரட்சிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் யார்? இது எந்த நாடு? நீர்வளம், நிலவளம், குடிவளம் பெற்ற நாடு. இந்த நாட்டின் பெயர் தான், இந்த சாம்ராஜ்யத்தின் பெயர் தான் இந்த சத்தியபுரியை அரசாட்சி செய்யக்கூடிய மன்னாதி மன்னன். என் பெயர் தான் சத்தியசீலன் என்ற பெயரோடு வீரசிறப்போடு நான் எனக்கு முன்னால் வர வேண்டிய இன்னும் காவலை காணவில்லை. யார் எங்கே காவலா?